அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மகப்பேறு பாக்கியத்தை ஏற்படுத்தி தரும் ஸ்ரீ கதலி நரசிம்மர் ஆலயம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தேனி மாவட்டத்தில் இருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது ஜம்புலித்தூர். இங்கு ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கதலி நரசிங்க பெருமாள் கோவில் உள்ளது. இங்குள்ள கருவறையில் கதலி என்று அழைக்கப்படும் பரம்பொருள் சிவபெருமானும் அருகில் பூதேவி தேவிகளுடன் சமோதராக வரதராஜ பெருமாளும் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றனர். சிவபெருமான் வாழைப்பழ அதாவது கதலி அமைப்பில் இங்குள்ள சுயம்புவாக எழுந்தருளியுள்ளார். கோவில் கருடாழ்வார், விஸ்வசேனர், லட்சுமி நரசிம்மர், சிங்கமல தாயார், அனுமன், பன்னிரு ஆழ்வார்கள், கிருஷ்ணர், காலபைரவர் ஆகியோருக்கு தனி சன்னதிகள் இருக்கின்றன. இங்கு கொடிமரமும் பிரம்ம தீர்த்த குளமும் உள்ளது. தல விருட்சமாக மகிழ மரம் உள்ளது. ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த அதாவது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இப்பகுதியில் ஓடிய நாய்க்கல் ஆற்றில் கரையில் ஜம்புல் நிறைந்த வனப்பகுதி இருந்தது. இங்கு பகுதியில் சுயம்புவாக கதலி வடிவில் எழுந்தருளிய சிவபெருமானுக்கு கண்டமானூர் ஜமீன் சார்பில் சிறிய கோயில் எழுப்பப்பட்டது. கோவிலை சுற்று பகுதிகள் குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வசித்து வந்தனர். இந்த நிலையில் தங்கள் வீடுகளில் வசித்திருந்த பாலின் அளவு வெகுவாக குறைந்து போவது கண்டு அப்பகுதி மக்கள் அச்சமடைந்தனர். ஒரு நாள் மறைந்திருந்த அவர்கள் கண்காணித்த போது நாகப்பாம்பு ஒன்று வீடுகள் வைக்கப்பட்டுள்ள பாலை அருந்துவதை கண்டனர். அவர்கள் அதனை கொல்ல முயன்றனர். அவர்களிடமிருந்து தப்பியோடிய பாம்பு கதலி கோவில் கருவறையில் இருந்த ஒரு புற்றுக்குள் நுழைந்தது. அந்த புற்றை மண்வெட்டியால் அகற்ற மக்கள் முற்பட்டனர். அப்புற்றில் இருந்து பாம்பு இரத்த காயத்துடன் வெளியேறிய போது, இனி என்னால் உங்களுக்கு தொல்லை ஏற்படாது, என்னை மனமுருங்க வணங்குவோரின் துன்பங்களை தீர்ப்பேன், உங்களுக்கு எப்போதும் பாதுகாவலனாக இருப்பேன் ஒரு அசரீரி ஒலித்தது. பின்னர் அந்த பாம்பு மறைந்தது. அந்த சம்பவத்தில் மண்வெட்டியால் பாம்பின் உடல் ஏற்பட்ட காயம் கோவில் கருவறையில் உள்ள கதலிமேயின் மேல் தழும்பாக பதிந்துள்ளதை இன்றளவும் கண்கூடாக காண முடிகிறது. பிற்காலத்தில் மதுரை ஆண்ட மன்னன் மன்னவர்கள் சைவ வைணவ சமயங்களில் இணைப்பை பலப்படுத்தும் வகையில் இந்த ஆலயம் வீற்றிருக்கும் கதலியும் தேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் உக்கிரகத்தையும் அமைத்தது புராணம். இந்த ஆலயத்தில் சித்திரை திருவிழா, நரசிம்மர் பிறப்பு, புரட்டாசி வைகுண்ட ஏகாதசி, நவராத்திரி, ஆடி திருமஞ்சனம், ஆடி பதினெட்டாம் பெருக்கு, கிருஷ்ண ஜெயந்தி ஆகிய விசேஷ தினங்களாகும். சித்திரை பதினோரு நாட்களும் சித்திரை திருவிழாவில் நரசிம்ம பெருமாள் தேவி அதாவது பூதேவியோடு நகர்வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பது வழக்கம். இதில் முக்கியமான திருவிழாவாக முக்கியமான திருவிழாவாக தேரோட்டம் நடைபெறுகிறது. சுவாதி நட்சத்திர நாளில் மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரை நரசிம்மனுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. இந்த சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொள்ளும் நரசிம்மரை வழிபட்டால் கடன் தொல்லையிலிருந்து விடுபட்டு வணிகம் பெருகி செல்வ செழிப்புடன் வாழலாம் என்பது நம்பிக்கையாகும். முக்கியமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி தருகிறார். குறிப்பாக முன்பு காலத்தில் செண்பக மரங்கள் நிறைந்த பகுதியாக இந்த ஊர் இருந்ததால் சம்புலித்தூருக்கு செண்பகவனம் என்றும் பெயர் இருப்பதுண்டு. பாம்பு புற்றினுள் வாழைப்பூ வடிவில் கல் விக்கிரகம் எம்பெருமான் சுயம்புவாக தரிசனம் கொடுத்து அவதரித்ததால் கதலி நரசிங்கர், கதலி என்றால் வாழை என்ற பெயரில் இந்த தெய்வத்தை வழிபட ஆரம்பித்தனர். அழகிய தெப்பக்குளத்துடன் அழகாக அமைந்திருக்கிறது இந்த கோவில். இந்த தல விருட்சமாக நாவல் மரம், முகப்பில் பந்தக்கால் மண்டபம் சிற்பங்களுடன் கூடிய சிறிய கோபுரத்துடன் திகழ்கிறது. உள்ளே நுழைந்ததும் ஸ்தம்பம் மற்றும் பலிபீடம் அமைக்கப்பட்டுள்ளது. இறைவனை கடந்து சென்றால் சிற்ப தூண்களுடன் திகழும் மகா மண்டபம். இங்குள்ள கதலி நரசிங்க பெருமானை நோக்கி பார்த்தபடி, அதாவது மேற்கு பார்த்தபடி சிறிதும் பெரியதுமாக சிறிய சன்னதில் இரண்டு கருடாழ்வார்களின் விக்கிரகங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. எப்போதும் கருடாழ்வார் விக்கிரகம் மட்டுமே அமைக்கப்பட்டிருக்கும். முக்கியமாக இந்த கோவில் மட்டுமே இங்கு கருடாழ்வார்கள் உள்ளன. இவர்கள் வணங்கி இருபுறமும் திரும்பினால் நின்ற கோலத்தில் கால பைரவர் விசேஷ நாட்கள் இவருக்கு வடைமாலை சாத்தி வழிபடுகின்றனர். பைரவர் வரம் தருவதில் மிகவும் வல்லவர் என்கின்ற அதற்கு தெற்கில், அதாவது அதற்கு தெற்கு நோக்கி இருக்கிறார் நமது கால பைரவர். முக்கியமாக கால பைரவரை வணங்கி அனைவரும் வழிபட்டால் அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்பார்கள். முக்கியமாக இந்த ஆலயத்திற்கு வந்து நரசிம்மர், அதாவது கதலி நரசிம்மரை வழிபட்டு வர அனைத்து தோஷங்களும் விலகும். அதாவது இவருக்கு பால் அபிஷேகம், சந்தன காப்பு அனைத்தும் நடைபெறுகிறது. குழந்தை வரம் இல்லாதவர்கள் கண்டிப்பாக இந்த ஆலயத்திற்கு வந்து நீங்கள் குழந்தை பாக்கியம் இல்லை என மனமுருக நரசிங்க பெருமாளை வழிபட்டு வர அனைத்து பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும். மேலும் எந்த தீய சக்திகளின் பாதிப்பு இருந்தால் இங்கிருக்கும் கால பைரவரை வழிபடலாம். முக்கியமாக அனைத்து நாகர் சன்னதிகளும் இருக்கின்றன. நாகர்களையும் வழிபட்டால் நாகதோஷம் நீங்கி நல்லதொரு வாழ்க்கை அமையும். முக்கியமாக குழந்தை பேருக்காக தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல வரப்பிரசாதமாக அமைகிறது கதலி நரசிம்மர் கோவில். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.